ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அவுட்டிங் போயிருந்தோம். இங்கே பாருங்கள், பாப்பாங்களுக்காக ரோஸ் பூ வாங்கினோம். இது பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பூ மாதிரியே இருந்துச்சு. ஆனால் இது ஒரிஜினல் கிடையாது. எவ்வளோ அழகாக ஒரிஜினல் மாதிரியே எவ்வளோ சூப்பராக கலரெல்லாம் டிசைனாக எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே ஒரிஜினல் பூன்னு தான் நினச்சேன். இங்கே பாருங்கள், இந்த பர்பிள் கலர் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ரெட் கலர் பாருங்கள், செமையாக இருக்குல்ல. ரெண்டு பேர்த்துக்குமே இவளுக்கு ஆறு பூ அவளுக்கு ஆறு பூ அப்படின்னு சொல்லி வாங்கினோம். ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வந்துடக்கூடாது. ரெண்டு பொண்ணு வச்சுருக்கீங்க, எல்லாத்துக்குமே இது தெரியும். ஒருத்தருக்கு ஒன்று வாங்கினா எவ்வளோ சண்டை வரும்ன்ட்டு.
இது வந்து இது என்னோட சிஸ்டர்து, இது வந்து என்னோடது. அதே மாதிரி இந்த
அதே மாதிரி க்யூட்டாக ஒரு பப்பி வாங்கினோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல, செல்லமாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் இது யார் யாருக்கு இது பிடிக்கும்னு பாருங்கள், சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
இது வந்து இது வந்து என்னுடைய சிஸ்டர்து, இது என்னோட இது
எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. சரி, ஓகே. நாம் இப்படி காக இது என்ன அதில் ஸ்வீட்டி, இது என்னது கிளாத்தா?
கிளாத்.
இது கிளாத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டோம். ஓகே, நம்ம ஒரிஜினல்லையும் வாங்கிடலாம் சொல்லிட்டு நம்ம இப்போது நம்ம கார்டனுக்கு புது வரவாக ஒரு பூச்செடிங்க வாங்கியிருக்கோம். அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் செடி, இது என்னுடைய ரோஸ்.
ஏன் பார்த்தீங்களா, இது வந்து கனகாம்பர கலரு, ஆனால் பார்க்க பிங்க் கலராக தெரியுது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களே, எவ்வளோ மொட்டு இருக்குன்னு சொல்லிட்டு
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊர்ல இருந்து கொண்டு வரும்போதே ரெண்டு வந்து உடஞ்சிருச்சு. அதை வந்து மண்ணில் வந்து அப்படியே குத்தி வச்சுருக்கோம். அதுவும் வந்து கட்டிங் ரோஸ் மாதிரி வந்துடும். இப்போ அடுத்தது பார்க்கலாமா?
பார்த்தீங்களா.
பார்த்தீங்களா, இதுதான் சாமந்தி. ரெண்டு கலர் வந்து இருக்கு ஒரே ஒரு பாட்லேயே. இது வந்து என்னோட இது. வாங்க இப்போ அடுத்தது பார்க்கலாம்.
இதுவும் சாமந்தி தான். இதுலயும் ரெண்டு க- ரெண்டு பூச்செடி இருக்கும்.
இதில் வந்து அப்படியே பாட்டே வந்து தனித்தனியாக இருக்கும்.
ஆமா, இது வந்துட்டு ப்ரௌன் கலர்ல இருக்கு.
அடுத்தது இன்னொன்று,
ஆனா உங்களுக்கு லேஸ் பிங்க் ஆட்டம் இருக்கும். இது பர்பிள் கலர்.
இது எனக்கு பிடிச்ச லாவெண்டர் அண்ட் பர்பிள் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர்.
இது பர்பிள் கலர். இது பர்பிள் கலர்.
அடுத்தது பாருங்க, ஜாஸ்மின். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து அடுக்கு மல்லிப்பூவும் இருக்குது, நார்மல் மல்லிகைப்பூவும் இருக்குது. ரெண்டுலேயுமே மூணு மூணு செடி இருக்குது.
கலர்.
நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்திருக்கவங்கெல்லாம் இவங்க தான். பாருங்க, இவங்கள பாருங்க. இது ஆர்டிஃபிஷியல், இது ரியல். பார்த்தீங்கன்னா ரியலை விட ஆர்டிஃபிஷியல் வந்து பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குது. இருந்தாலும் ரியல் தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுதான் அவுட்டிங் போயிட்டு நம்ம வாங்கிட்டு வந்த பொருட்கள். நம்ம தோட்டத்துக்காக வாங்கினது இவ்வளோ தான். ஓகே, நம்ம பொண்ணுங்களுக்கெல்லாம் இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது இல்லையா, அவங்களும் பேக் வேணும் வேணும்னு சொல்லி பேக் வாங்கினாங்க. இப்போ பாருங்கள், அதெல்லாம் பழசாயிடுச்சுன்ட்டு இப்போ நாங்கள் புதுசு வாங்கியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட செடியெல்லாம் பார்த்தாச்சு. இது நான் எப்படி பாட்டில் வைக்கிறேங்கிறத இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். இப்போ நம்ம பேக் பார்க்கலாம். இது பார்த்தீங்களா, இதுதான் என் சின்ன பொண்ணுக்கு வாங்கியிருக்கேன். நீங்கள் உங்கள் பொண்ணுங்களுக்கெல்லாம் நீங்கள் உங்கள் பொண்ணுங்களுக்கெல்லாம் பேக் வாங்கிட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ ஃபோர்
இப்போ என் பெரிய பொண்ணோட பேக் பார்க்கலாம்.
பேக்லாம் தனியாக.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வேணும்னு ஒரே அடம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டாங்க எப்படியோ. இது பென் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் பவுச் பாட்டில் எதுவுமே வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். பென்னும் இன்னும் அதிகமாக வாங்கலை. நாளைக்கு போயிட்டு தான் வாங்குவோம். எனக்கு அவுட்டிங் போயிடணும். ஸோ பிடிஎஸ் பேக் பார்த்தேன். ஸோ ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிஎஸ் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், பிடிஎஸில் வந்து இருக்க ஏழு நம்பர்ஸோட பேர் சொல்கிறேன். ஜேஹோப், ஜிம் ஜின், சுஹா, ஆர்எம், ஜிமின், ஜாங்குக். ஏன் இவங்களோட பேர் சொல்லலைன்னா இவங்க பேரை நீங்களே சொல்லுங்கள். எனக்கு பிடிஎஸில் இவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாரை பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் ஃபைல் கூட பாருங்கள், பிடிஎஸ்க்கு தான் வச்சுருக்கேன். அப்புறம் பென் எல்லாமே எனக்கு பிடிஎஸ்னால் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாரை பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சிஸ்டர் பாருங்கள், அவளும் பிடிஎஸ் பென் தான் வாங்கியிருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணது இவ்வளோ தான். இந்த திங்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் இவங்களோட பேரை கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். இதே மாதிரி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை திருப்பி மீட் பண்ணுறேன்.